பத்தாயிர ரூபாய்க்கு ஒரு மொபைல் வாங்க போகிறீங்களா எந்த மொபைல் வாங்குறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்கா இந்த வீடியோவில் பற்றி தான் மக்களை பார்க்க போகிறோம் ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சூப்பரான மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது கேமிங்க்கு எந்த மொபைல் பெஸ்ட்டாக இருக்கும் கேமரா எந்த மொபைலில் நல்லாயிருக்கும் டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்டரி அப்படின்னு எல்லாமே நல்லா இருக்க மாதிரியான மொபைல் இது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப் டு என் வரைக்கும் பாருங்கள் மக்களை அப்படின்னா நான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுமையாக புரியும் பெஸ்ட்டான மொபைலையும் உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும் இப்போ நம்ம வரிசையில் என்னென்ன மொபைல் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம் உங்களோட டைமை சேவ் பண்ணணும்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோவை டூ எக் ஸ்பீடில் வச்சு பாருங்கள் மக்களே ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபுள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியோ சொல்கிறேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ஃபைவ் ஜி தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் இன்ச்சஸ் ஹச்டி பிளஸ் டிஸ்ப்ளே தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் செல்சிட்டிவ் பேனல் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரஃப்ரெஷ் ஆகிடும் இருக்குது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க கொஞ்சம் கம்மி தான் ஸோ அவுட் டோரில் மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் விசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பட் மேனேஜ் பண்ணுற வகையில் தான் நம்ப இருக்கும் என்ன ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வாட்டர் ட்ராப் நாச்சு கொடுத்துருக்காங்க ஸோ ரெண்டாயிரத்து இருபது அஞ்சில் வாட்டர் ட்ராப் நாச்சு உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் பெசல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது சின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஸோ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ மெகா பிக்சல் சென்சர் என்ற டுவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க எங்கள் பிரைமரி கேமரா சோனியோட நண்பா சோனி எயிட் ஃபைவ் டூ என்ற சென்சர் கொடுத்துருக்காங்க டென் எயிட்டி பிவியோடு தேர்ட்டி பிக்சல் ஷூட் பண்ணி முடியும் எட்டு மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் எயிட் பிவிடியோ தேர்ட்டி எஃப் ஷூட் பண்ணிக்கலாம் சர்பிரைங்லி கேமராட பர்ஃபார்மென்ஸ் இங்கே ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் சோனியோட சென்சருக்கு தான் நம்ம கிரெடிட் கொடுத்தாகணும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது சூப்பரான இமேஜஸை ப்ரொடியூஸ் பண்ணது குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது எட்டு பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா சர்ப்ரைசிங்லி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிச்சு லோ லைட்டில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுது மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பட் டே லைட்டில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணது இமேஜஸை அண்ட் செல்ஃபி கேமராட வீடியோஸ் கொஞ்சம் ஷேக்கினஸாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்ல நல்ல அவுட்புட்டோட தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க இது ஒரு ஒரு வருஷம் பழைய ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ் ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் டூ என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராஸை கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸ் வருது ஸோ மல்டி டாஸ்கிங்கில் ஓரளவுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடணும் அண்டு லோ லோ கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸில் கேம்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும் பட் இது கேமிங் ஃபோன் இல்லை நண்பா ஸோ அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் தந்திருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்கமா ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏச் பேட்டரி பதினெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு பட் பாக்ஸில் முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் தராங்க அது யூஸ்லெஸ் தான் பதினெட்டு வாட்டில் தான் நமக்கு சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் இருக்குது நண்பா டெடிகேட் எஸ்டி கார்டு லாட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி பத்தாயிரம் பத்தாயிரபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடைல்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துறேன் நண்பா இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்து பார்த்தலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட கேமரா பர்ஃபார்மென்ஸ் நல்லாவே இருந்தது அண்டு மற்றபடி பேட்டரி சார்ஜிங் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட கொடுக்க வேண்டியது பதினாலோட தான் கொடுத்துருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க செல்ஃபி கேமரா ஓகே டே லைட்டில் பட் லோ லைட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணது ஒரு பதினாறு மெகா பிக்சல் கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே பெரிய டிஸ்பிளே கொண்ட மொபைல் வேணும் இந்த சின்ஸ் எல்லாமே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ட் இந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க போக்கோ எம்சவனோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் கேமரா பர்ஃபார்மன்ஸ் அண்ட் மற்றபடி என்னென்ன நல்லா இருக்குது என்னென்ன நல்லாயில் சொல்லிட்டு இதுவும் உங்களுக்கு மொபைல் சூஸ் பண்ணுறதுக்கான வீடியோ மட்டும்தான் ஓகே ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் OPPO கே தேர்ட்டின் தான் இந்த மொபைல்ல நமக்கு 6.67 பாயிண்ட் சிக்ஸ் செவன் டிஸ்பிளே தான் குடுத்திருக்காங்க 120 Hz surface சஃபர் கொண்ட டிஸ்பிளே இது IPS LCD பேனல் 850 nits பிக் brightness குடுத்திருக்காங்க இது ஓரளவுக்கு நல்ல விஷயம் ஏன்னா அவுட் மேக்ஸிமம் எந்த எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது மற்ற மொபைல் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரைட்னஸ் தான் இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம் ஆயிரம் நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க ஐம்பது ப்ளஸ் ரெண்டு ஹண்ட்ரெடுல் கேமரா செட்டப் இருக்குது டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எவ்வளோ நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் எட்டு மெகாபிக்ஸல் மட்டும் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் வீடியோ தேர்ட்டி எவ்வளோ ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில் இருக்க முக்கால்வாசி மொபைலில் இருக்க அதே ப்ராசஸர் மீடியா டெக் டிமான்ஸ் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் மேண்டேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவங்களா ஒன்பது ஃபைவ் ஜி பேன் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் டூ ஸ்கோர்ஸ்ன்றது வருது எல்லா மொபைலையும் இதே ஸ்கோர்ஸ் தான் வருது பட் இந்த பட்ஜெட்டுக்கு இது கொஞ்சம் கம்மின்னு நம்மளால சொல்லலாம் சிக்ஸ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க விச் இஸ் குட் அண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க இதுவும் ஒரு நல்ல விஷயம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் இருக்குது எஸ்டி கார்ட் சப்போர்ட் ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட்டாக தந்திருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனு கொடுத்துருக்காங்க ஓப்போ என்ன க்ளைம் பண்ணுறாங்கன்னா இது ஒரு மோர் ட்யூரபிலிட்டி ஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய டைம் கீழே போட்டாலும் ஃபோனுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராகவே இருக்க முடியுறதை நம்ம எதிர்பார்க்கலாம் நீங்கள் ஓப்போவோட ஆட் எல்லாமே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸோ கொஞ்சம் ப்ரொடக்ஷன் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேபி இதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஃபுல் ரிவ்யூ ஒரு முறை பார்த்துக்கோங்க ஏன்னா ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்டாகிட்ட பன்னெண்டாயிரூபாய்க்கு ப்ரைஸ் இதனோட பாசிட்டிவ்ஸ் அந்த டியூரபிளான மேட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்றபடி மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா ஃபாஸ்ட் சார்ஜிங் அண்ட் பேட்டரி பெட்டராக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை செல்ஃபி கேமரா ஒன்று கொஞ்சம் பெட்டராக கொடுத்து அண்ட் ஹெச்டி ப்ளஸ் தான் இருக்குது ஃபுல் ஹெச்டி கொடுத்து பட் இந்த பட்ஜெட்டுக்கு தான் நம்மளால் சொல்ல முடியும் அண்ட் இதை விட பெட்டரான மொபைல்ஸும் இருக்கும் நீங்கள் லிஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க ஸோ இந்த மொபைல் பிடிச்சிருந்தால் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் ஜீரோ சிக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபோர் இன்ச்சஸ் ஹச்டி ப்ளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க நைன்ட்டி ஹர்ட்ஸ் அஃப்ரெஷ் தான் இருக்குது இங்கே அட்லீஸ்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் கொடுத்துருந்துருக்கலாம் பட் நைன்டி ஹர்ட்ஸ் மட்டுமே இருக்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான் எயிட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ உங்களுக்கு டீசென்ட்டான டிஸ்பிளே ஆன் டீசெண்ட்டான பிரைட்னஸ்னு நம்மளால் சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டிஃபெஸ்ட்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் எட்டு பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்கு இங்கே நம்மளால் டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி ஃபஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியாடெக் டிமான்ஸ் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸாக கொடுத்துருக்காங்க நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா ஸோ லாங் டர்மா மொபைல் யூஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயம் பன்னெண்டு ஃபைவ் ஜி அண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வரைக்கும் சப்போர்ட் இருக்குது பட் சாம்சங் அவங்க பாக்ஸில் தர தரமாட்டாங்க இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் இருக்குது ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட் சப்போர்ட் இருக்குது ஃபோர் ஜிபி சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வேரியண்ட் எட்டாயிரத்தி முந்நூறுபாய்க்கும் ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரூபாய்க்கும் செல் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ ப்ரைஸிங்கில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது சாம்சங்கோட ப்ராண்ட் வேல்யூ தான் அண்டு கேமரா ஓரளவுக்கு டிசண்ட்டாக இருக்குது அண்டு அப்டேட்ஸ் நிறையா கொடுக்குறாங்க அது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் ஒன் யூஸ் ஒன் ஆஃப் சூப்பர் யூனு சொல்லலாம் ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜரை தராது எட்டு மெகா பிக்சல் மட்டுமே செல்ஃபி கேமரா கொடுத்துருக்கிறது அண்ட் ஹெச்டி பிளஸ் டிஸ்ப்ளே கொடுத்துருக்கிறது இந்த பட்ஜெட்டுக்கு ஓரளவுக்கு ஓகே ஏற்றுக்கலாம் அப்படின்னாலும் அது ஒரு நெகட்டிவ் தான் ஸோ அதனால் நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பிடிச்சிருந்ததுனா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணி நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் சிக்ஸ் ப்ளஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம் பில்டுன்னு வரும்போது ஃப்ரண்ட்டில் குரிலாக க்ளாஸ் எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பேக் கிளாஸ் பேக்குன்னு தான் நினைக்கிறேன் அண்ட் பஞ்சோல் டிசைன் சைட் மோட்டோட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க அண்டு டிஸ்பிளேன்னு வரும்போது இங்கே சிக்ஸ் பாயிண்ட் செவன் நைன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரேட்டும் இருக்குது ஃபைவ் ஃபிஃப்டி நிட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ப்ரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஒன் நாட் எயிட் மெகா பிக்சல் ப்ரைமரி கேமரா ப்ளஸ் டூ மெகபிக்ஸல் சென்சர் என்ற டியூவல் கேமரா செட் அப் தந்துருக்காங்க எஸ் ஓனாட் எயிட் மெகாபிக்சல் கொடுத்துருக்காங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் எங்கள் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு நெகட்டிவ் ஆனால் டென் பி வீடியோ தேர்ட்டி எஃபஸ்டில் மட்டும் தான் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் பதிமூணு மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் பி வீடியோ தேர்ட்டி எஃபஸ்ட்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும் அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் ஏ இப்படின்ற ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் டூ ஸ்கோர்ஸ்ன்றது பெட்டர் இருக்கு இவோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஹாண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா அஞ்சாயிரத்து முப்பது எம்ஏஹச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங்க கொஞ்சம் பெட்டராக இருக்குது ஹைப்ரிட் ஸ்டீஸ்லாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒடியா ஜெக் அயர் இருந்தாலும் இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரேன்ட்டு பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸோ என்ன ப்ரைஸிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் எனக்கு ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அண்டு கேமராஸும் சொல்லலாம் ஏன்னா தான் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் இல்லைனா இங்கே கொஞ்சம் சென்சர் நல்லாவே கொடுத்துருக்காங்க அண்ட் பர்ஃபாமன்ஸும் ஓரளவுக்கு ஓகே குறை சொல்ல முடியல அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பெட்டராக இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எஸ் ஒய்டங்கல் சென்சரும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லாததை ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன் இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குதுன்னா நீங்கள் இந்த மொபைல்கிட்ட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஃபோனோட பர்ஃபார்மன்ஸ்ன்றது ஏறி இறங்க செய்யுது அதுக்காக தான் ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் லாவோ போல்ட் ஃபைவ் ஜி அப்படின்ற ஒரு மொபைல் தான் லாவோ ப்ளேஸ் எக்ஸோட ஒரு ரீபிராண்டட் ரீநேமிங் மொபைல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த மொபைலோட ஸ்பெஷாலிட்டி இந்த பட்ஜெட் செக்மெண்ட் கூடவே கவ் டிஸ்பிளே கொடுக்குறாங்க ஸோ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ஹேம்ல டிஸ்பிளே அண்ட் கர்வ்ட் ஹம்ல டிஸ்பே இது நமக்கு நைன் ஹண்ட்ரட் இட்ஸ் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட் டோரில் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்கு டென் ஐ டிபீடியோ தேர்ட்டி எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் ஐடி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணிருக்காங்க டிமான் சிட்டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்ட் பெர்ஃபார்ன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ஹண்ட்ரட் டூ ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு டீசென்டான ஸ்கோர்னு மட்டும் தான் நம்மளால சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே ஒரு வருஷம் ஹண்ட்ரட் அப்டேட்டும் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பட்ஜெட் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்கு பாக்ஸ்லேயும் சார்ஜர் தராங்க ஹைப்ரிட் ஏசி ஸ்லாட் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆழையா ஜாக்கெல பட் டைப் சி டூ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் கன்வெர்ட்டர் பாக்ஸ்லேயே கொடுத்துட்றேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் இல்லை ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இப்போதைக்கு ப்ரைஸ் பிரைஸ் இருக்காங்க எக்ஸாக்டான ப்ரைஸிங் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்தாரலாம் பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது கர்டு ஆம்ல டிஸ்பிளே இந்த பட்ச செக்மெண்ட்டுக்குள்ளே இவங்க மட்டும் தான் தராங்க அது மட்டும் இல்லாமல் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வேறு கொடுத்துருக்காங்க அண்டு கேமராஸ் செல்ஃபி கேமரா ஓரளவுக்கு டீசென்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் பர்ஃபார்மன்ஸுமே டீசெண்ட்டாக மட்டும் தான் இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை லாவானாலே நமக்கு கிட்டத்தட்ட ஸ்டாக் ஹேண்டட் எக்ஸ்பீரியன்ஸுன்றது கிடைக்கும் ஸோ க்ளீனான யூஐ கிட்ட கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்கலாம் அதுவும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் லாவா ஒரு சில கஸ்டமர் ஃபீச்சர்ஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க கஸ்டமர் சர்வீஸ் இன்க்ளூட் பண்ணுவாங்க அண்ட் அதுவும் ஒரு பாசிட்டிவான தான் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல கர்வ்ட் டிஸ்ப்ளே ஒரு மொபைல் வேணும்னு நினைச்சிங்கன்னா லாவா ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் பட் பட் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூவை ஒரு முறை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் ஏன் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் குர்லாக கிளாஸ் த்ரீ எல்லாம் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பஞ்சோல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்ஷர் இருக்கு ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான் தௌசண்ட் நேட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ண முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிறக்கூட மொபைல் கூட வைடாங்கில்லாம் கொடுக்கறதில்ல இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா இருக்கு டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க யூனிசாக் டீ செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஹேண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவ்வளோ ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ஆகுது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி எயிட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவரலாக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாகிட்ட பத்தாயிரம் பைக் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பத்தி பார்த்துக்கலாம் ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸா இருக்கு கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து தந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்கு மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்றதுக்கு இல்ல இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் வாங்கிக்கலாம் என்னென்ன அப்கிரேட் பண்ணிருக்காங்க என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான் இந்த கிப வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது அப்படின்ற சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணவொடனே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும் சோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த் குள்ள ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சினா அந்த விவன்றை கண்டக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிடிக்கிற மூலமாக நான் விவோட வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை இருக்குன்னு நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்ஃபேட் இருக்கு அண்ட் ஐபிஎஸ் செல்ஸ் இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின் நீட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஒருவர்களுக்கு ஓகேவான ப்ரைட்னஸ்ன்றது நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் மெகபிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டிஎல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க இந்த ரெண்டு பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவையில்லை சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருக்குது எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு டீசென்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ கே வீடியோ தேர்ட்டி நம்மளால ஷூட் பண்ணி முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமெட் என்ன ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி பான் சப்போர்ட் இருக்குது ரெண்டு வருஷம் அப்படி மூணு வருஷம் செக்யூட்டி பேச்சுன்னு தருவாங்களா ஆமா ஆண்ட்ரோடு ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரால ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் பண்ண மொபைலில் நம்மளால சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்ன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபெனிக்ஸ் டியூஎல் ஸ்டீரியஸ்டு கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி லாட் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் செக் மட்டும் இங்கே இல்ல எயிட் ஜிபன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிண்டா ரெகுலராக டுவெல் தௌசண்ட் தான் செல் பண்ணிட்டு பட் இப்போ என்ன பிரைஸிங்ல செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் சொல்ல முடியும் அண்ட் கேமரா உண்மை நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவா தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸும் இருக்கு ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்கா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி என்ன நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம விஷயத்த கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஆனால் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே மோக்கலே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி நான் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்